இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அன்றாடம் நாம் தேவையில்லை என்று தூக்கி போடும் முட்டை ஓட்டில் பல்வேறு நன்மைகள் மறைந்துள்ளது. முட்டையின் ஓட்டை சுத்தமாக கழுவி பொடி செய்து அதை ஒரு ஷீட்டில் போட்டு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை நூத்தி ஐம்பது டிகிரி ஹீட்டில் பேக் செய்ய வேண்டும். ஏனெனில் அதனால் முட்டை ஓட்டில் உள்ள கிருமிகள் அழிந்துவிடும். பின் அந்த முட்டையின் ஓட்டை எடுத்து அதனுடன் மற்றொரு முட்டையை உடைத்து அதிலுள்ள வெள்ளை கருவை மட்டும் தனியாக பிரித்து அதை முட்டை ஓட்டின் பொடியுடன் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். பேஸ்ட் பதத்தில் வந்ததும் அதை முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். இதனால் முகத்திற்கு ஈரப்பதம் கிடைப்பதுடன் சருமம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மறைவதற்கு முட்டையின் ஓட்டை பொடியாக்கி அதனுடன் தயிர் இரண்டு டேபிள் ஸ்பூன் கலந்து முகத்தில் தடவி காய வைத்து கழுவ வேண்டும். சருமத்தில் உள்ள அலர்ஜி அரிப்புகள் குணமாக ஆப்பிள் சிடர் வினிகரில் முட்டையின் ஓட்டை கலந்து ஐந்து மணி நேரம் ஊற வைத்து பின் மெல்லிய துணி அல்லது காட்டன் பஞ்சு பயன்படுத்தி அந்த கலவையை தொட்டு அலர்ஜி வந்த இடத்தில் தடவ வேண்டும். கண்களுக்கு கீழே உள்ள கருவளையம் மறைய முட்டை ஓட்டின் பொடியில் இரண்டு டீஸ்பூன் எடுத்து அதை தேனுடன் கலந்து தினமும் கண்களை சுற்றி தடவி மசாஜ் செய்ய வேண்டும். முட்டை ஓட்டின் பொடியுடன் கற்றாழை ஜெல் மற்றும் தேன் ஒரு டீஸ்பூன் கலந்து முகத்தில் தடவி வந்தால் சருமம் மிருதுவாகும். இதை வாரம் இரண்டு முறைகள் பின்பற்ற வேண்டும். தினமும் பற்களை துலக்கிய பின் கால்சியம் சத்து நிறைந்த முட்டை ஓட்டின் பொடியை பற்களில் தேய்த்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.